அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்து சொல்லப்பட்டதிலிருந்து தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு விவாதம் உருவாகி இருக்குது. காரணம், இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்பட்டதிலிருந்தே இதை மிக தீர்க்கமாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பல கட்ட போராட்டங்களை அறிவித்து அண்மையில் சென்னையில் பேரணி மிகப்பெரிய அது ஆஹ் காவல்துறையினுடைய ஒடுக்குமுறைக்கு நடுவில் மிகப்பெரிய வெற்றிகரமாக அது நடந்து முடிஞ்சது. அதே போல வருகின்ற ஆறாம் தேதி சென்னையில் பேரணியும் ஏழாம் தேதி கருத்தரங்கு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளையும் அறிவிச்சிருக்கிறார். அதற்கான பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று இருக்கு. இந்த சூழல்ல இரு தரப்புமே வந்து ஊடகங்களில் மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்கிறதுனால அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த சில அமைப்பினர்களை ஊடகங்கள் அழைச்சு இந்த மாதிரி எதிர்க்கிறாங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேள்விகளை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. அதற்கு அவர்களும் பலதரப்பட்ட கருத்துக்களை பதில்களை சொல்லிட்டே வராங்க. அப்படியான ஒரு ஊடக இதுல ஜக்கைன்னு சொல்லிட்டு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட இந்த மாதிரி தலைவர் அவர்கள் பெயரை சொல்லி அவர் வந்து இதை எதிர்த்துட்டே இருக்கிறாரு, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட பொழுது அவர் வந்து ரொம்ப புரிதல் இல்லாம ஒரு பதிலே சொல்லி ஒரு இடத்தை டச் பண்ணியிருக்கிறார். என்னன்னா, இப்ப பிசிஎம்னு முஸ்லிம்களுக்கு கொடுத்துருக்குறாங்கல்ல, அதை எதிர்க்க முடியுமா? அது போலதான் எங்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற.
இஸ்லாமிய தோழர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அந்த இடஒதுக்கீடு கூட பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினுடைய பிசி இடஒதுக்கீட்டிலிருந்து தான் மூணு புள்ளி ஐந்து வழங்கப்பட்டது. இவைகள் எல்லாமே உள் ஒதுக்கீடுகள் தான்.
ஆக்சுவலா மிஸ்டர் ஜக்கையன், நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா இல்ல தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி பலரும் நடிக்கிறீங்க. ஏன்னா அந்த புள்ளிக்கே நீங்க வரமாட்டீங்க, இன்னும் அந்த மூன்று விழுக்காடு உள் ஒதுக்கீட்டுலயே நிக்கிறீங்க. ஊடகத்தை சேர்ந்தவர்களும் நம்ம சொல்லக்கூடிய அந்த முக்கியமான பாயிண்ட பிடிக்க மாட்டாங்க. அதாவது பிசிஎம் அப்படின்னு இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை போலவே அருந்ததியர்களுக்கும் கொடுங்கிறதா எங்களோட கோரிக்கையே. தனி இடஒதுக்கீட்டாக ஒரு பெரிய கேக், அந்த கேக் தான் இடஒதுக்கீடுன்னு வச்சுக்கோங்க. இங்க பத்து பேரோ பதினஞ்சு பேரோ இருபது பேரோ அந்த கேக்கை இருபதா சமமா வெட்டிட்டீங்கன்னா ஒவ்வொருவருக்குமான பீஸை அவங்கள்ட்ட கொடுத்து சாப்பிட சொல்லிடுங்க. ஒரு பீஸை கொடுத்துட்டு இதை சீக்கிரம் சாப்பிட்டு வந்து மீதி இருக்கிறதுலையும் ஆஹ் நீங்க வந்து பங்கு போட்டுக்கலாம் தின்னுக்கலாம் அப்படின்னு சமூக அநீதியான ஒரு கருத்தை விதைக்காதீங்க. அப்படியான சட்டத்தை நிறைவேற்றி கடந்த பதினைந்து ஆண்டுகளா மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகி இருக்குது தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் ஆஹ் பறையர் என்று அழைக்கப்படக்கூடிய சாம்பவர் சமூகமும். அதை முத சரி பண்ணுங்க. அதனால மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்து ஒதுக்கிடுங்க, ஒதுக்கீடு அதை கொடுத்து ஒதுக்கி விடு இஸ்லாமியர்களை போல. அதுதான் எங்களோட கோரிக்கையே. நீங்கள் அதை போலதான் இங்க இருக்கு, அதை போலதான் இங்க இருக்குன்னு மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை ஏன் பரப்பணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்க கூடாது. மூன்று விழுக்காடு வாங்கிட்டீங்கல்ல, இன்னும் ஒண்ணு சேர்த்தோ ரெண்டு சேர்த்தோ அஞ்சு சேர்த்தோ ஆறு சேர்த்தோ கூட நீங்க ஃபைட் பண்ணி வாங்கிக்கோங்க. அது உங்களுடைய கோரிக்கை. அது உங்களுடைய போராட்ட வலிமையை பொறுத்து அரசுகிட்ட என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. அதை வாங்கிட்டு ஒதுங்கிடணும். நீங்க மீண்டும் இங்க இருக்கக்கூடிய பதினஞ்சுலையும் முன்னுரிமைங்கிற அடிப்படையில மீண்டும் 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 வரும் பொழுது உங்களுக்கே தெரியுதா, ஒன்னு ரெண்டு போஸ்டிங் வர்றது, ஒண்ணு கூட ஷெட்யூல்டு காஸ்ட் போறதுல எஸ்சி ஏங்கிற பேர்ல உங்களுக்கு வந்துருதுன்னு. இந்த பதினஞ்சை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மூணு உங்களுக்கானதுன்னா வாங்கிட்டு ஒதுங்கிருங்க. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை பல கோணங்கள்ல அழுத்தம் திருத்தமாக சொல்லியாச்சு. ஆனால் மீண்டும் மீண்டும் நீங்க தெரிந்தும் தெரியாதது போல, புரிந்தும் புரியாதது போல உங்களுடைய ஒட்டுமொத்த குழுவுமே நடிச்சிட்டு இருக்கிறீங்க. அது தப்பு. மீண்டும் ஒரு அபத்தமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மத்தியில ஆஹ் டாக்டர் அவர்களை வந்து அருந்ததியர்னு ஒரு ஆஹ் இது இருக்கு, ஒரு டாக் இருக்கு. நான் அருந்ததி இல்லைன்னு தன்னை நிரூபிக்கிறதுக்காக அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை எதிர்க்கிறாரு.
டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், இவர் தேவேந்திர குல வேளாளர் இல்லை என்று தேவேந்திர குல மக்கள் இயக்கங்களே சில இயக்கங்கள் இவருக்கு எதிராக ஒரு புரளியை கிளப்பி விட்டு சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோவை வட்டாட்சியர் வந்து ஒரு ஜாதி சான்றிதழ் கொடுத்துருப்பாரு. அதில் இவர் வந்து கிருஷ்ணசாமி அருந்ததியர்னு சொல்லி கொடுத்துட்டார். அதை உண்மையாகவே வந்து அவர் அருந்ததியர் கிடையாது, அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் தான். நான் அவருடைய பிறந்த ஊருக்கே சென்று நான் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில ஏன் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து தன்னுடைய அந்த ஒரு பழியை போக்குவதற்காக, தன் மீது இவர் அருந்ததியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழியை போக்குவதற்காகவும் இழந்த அரசியல் செல்வாக்கை மீட்பதற்காகவும் தான் அவர் இது போன்ற ஒரு அரசியலை வந்து செய்கிறார்.
இதெல்லாம் எவ்வளவு ஃபன்னியா இருக்கு இதெல்லாம். ஒரு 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 இதெல்லாம் இது வேற மாதிரியான கடுஞ்சொற்களால் விமர்சிக்கக்கூடியதா இருக்கு. அப்படியான தேவை இருக்கு அவருக்கு? இத்தனை ஆண்டு கால போராட்டத்தில் இப்படி எல்லாமா ஒரு ஸ்டண்ட் அடிக்க வேண்டிய தேவை இருக்கு? அவர் பிறந்த ஊர் மசக்கவுண்டன் புதூர் இருந்தா இருக்கு. நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லல. அங்கேயும் அருந்ததியர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது அவர்களை காப்பாற்றுவதற்கு அருந்ததியர் சமூகத்திலிருந்து யாரும் வரல. அப்போதும் அங்கு இவர்தான் காப்பாத்தி இருக்கிறார். இந்த பக்கம் இரட்டை குவளை முறை ஆஹ் நடைமுறையில் இருந்த பொழுது அதை எடுத்து நூற்றுக்கணக்கான கிராமங்களில் பயணம் செய்து அந்த கடைகளை அடிச்சு நொறுக்கும்னு தன்னுடைய போராட்ட குணத்தால் அந்த நடைமுறையையே அது ஒரு சம்பிரதாயமாக இருந்தது, ஒரு சடங்காக இருந்தது. அங்கேயும் அருந்ததியர்களை காப்பாற்றியது தலைவர் தான். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் பல இடங்களில் பாதுகாப்பு இருக்க காரணம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள். இப்படியெல்லாம் இத்தனை ஆண்டு காலமாக உங்களை பாதுகாத்த மக்கள் மீது, பாதுகாத்த இயக்கத்தின் மீது, தலைவர் மீது எப்பேற்பட்ட குற்றச்சாட்டை மிக சாதாரணமாக அள்ளி தெளிச்சு போறீங்க. இதுதான் உங்களுடைய நன்றி உணர்வா? நாங்க இப்படி சொல்லட்டுமா? அதாவது ஆஹ் கருணாநிதியும் தெலுங்கு பேசக்கூடிய சின்னமேளம் சாதியை சேர்ந்தவர். அவர்கள் வரும்பொழுதுதான் நீங்கள் ஆஹ் வந்து அருந்ததியர்களும் வந்து ஆஹ் சில பணிகளுக்காக அழைச்சிட்டு வரப்பட்டாங்க நாயக்கர்கள் காலத்துல. அதனால தங்களுடைய மொழி பாசத்தின் வெளிப்பாடாக தான் இந்த ஒதுக்கீடை கொடுத்து அவங்களை பூஸ்ட் கொடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க.
அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கலாமா? இல்ல இப்படி வைக்கலாமா? அருந்ததியர்கள் தமிழ் சாதியே கிடையாது, அவர்கள் தமிழரே கிடையாது, அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பே கிடையாது, அவர்களுக்கு இப்படி அநீதியா வந்து இடஒதுக்கீட்டை கொடுக்குறீங்களே அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அந்த தமிழரே இல்லைங்கிற குற்றச்சாட்டை மறைக்கிறதுக்கும் அதுல ஒளிஞ்சுக்கிறதுக்கும் வீட்டுக்குள்ள தெலுங்க பேசிட்டு வெளியில வந்து ஆதி தமிழர் பேரவை, ஆதி தமிழர் புரட்சிகர முன்னணி, ஆதி தமிழர், ஆதி தமிழர், ஆதி தமிழர், அருந்ததிய சமூகத்தை சேர்ந்த நீங்கள் ஆதி ஆந்திரா, மாதிகா, மாதாரி எப்படிங்கிற தெலுங்கு சமூகத்தை சேர்ந்ததெல்லாம் ஒன்றடக்கி அருந்ததின்னு ஒரு பேரை வாங்கிட்டு, ஆனால் அமைப்பின் பெயரும் உங்களுடைய இயக்கத்தின் பெயர்களை மட்டும் ஆதித்தமிழர் ஆதித்தமிழர் வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தான் சொன்னா நல்லாவா இருக்கும்? நீங்கள் பெயரை வச்சுட்டு போங்க, தமிழ் மொழி நல்லா பேசுறீங்க, இடஒதுக்கீட்டை வாங்கிட்டீங்க, மூன்று விழுக்காடு மட்டும் வாங்கிட்டு ஒதுங்குங்க, மூன்று விழுக்காடு மட்டும் கொடுத்தவர்களை ஒதுக்கி விட்டுட்டு மீதமுள்ள பதினஞ்சுல டிஸ்டர்ப் பண்ணாதீங்கிற நியாயமான கோரிக்கைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதற்கு என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ணணுங்கிறத ஃபர்ஸ்ட் கத்துக்கங்க. பச்சாம்பசலைத்தனமான தற்கூரித்தனமான கற்பிதங்களை கற்பிக்காதீங்க. வாதத்தை வாதத்தால் எதிர்கொள்ளுங்க. குற்றச்சாட்டு வைக்கணும். நான் சும்மா ஏதோ நாகரிகமாக ஆஹ் நீங்க சொன்னதுக்கு ஒரு பதில் சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன், உவமைக்காக சொன்னேன். அந்த நோக்கம் நமக்கு இல்லை, ஆனால் ஒரு உவமைக்காக சொன்னேன். ஆனால் அந்த உவமையை உண்மையான குரலாக மாத்திரக்கூடாது. நீங்க கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்க, நியாயத்தை நியாயத்தால் எதிர்கொள்ளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்றோம், அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு ஒரு காலத்தில் எதிராக இல்லை. ஆனால் மீதமுள்ள பதினைந்திலும் போட்டியிடுவது என்பது சமூக அநீதி. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இன்னொன்னு, என்ன அடிப்படையில் ஃபர்ஸ்ட் மூன்று பர்சன்ட் டிசைட் பண்றது, டிக்டேட் பண்றதுக்கான ரைட்ஸ் எதை அடிப்படையாக கொண்டது? இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா உங்களுக்கு? அருந்ததியர் உள் ஒதுக்கீடு என்பது ஏமாற்று வேலை. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பதை பொய். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட மூன்று சதவீத உள்ஒதுக்கீட்டை நியாயப்படுத்துவதற்காக, எண்ணிக்கையை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக ஒரு டிராமா அங்க நடந்துச்சு தமிழ்நாட்டுல. அந்த டிராமாவின் வெளிப்பாடுதான் இந்த மூன்று விழுக்காடு. சரியா கணக்கெடுத்தா பார்க்கலாம், நீங்கள் மூன்று விழுக்காடு இருக்கிறீங்களா இல்ல என்ன அப்படின்னு.